நீ பின்னாடி மியூசிக் போடு. டான் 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 டான். ஒரே வெயில் தாங்க முடியல, யாரும் நிப்பாட்டவும் மாட்டேன்றாங்க. என்ன அசிங்கப்படுத்துறல்ல நீ.
அங்க இருக்கிறது வந்து பள்ளிக்கரணை. இங்க இருந்து கைலாச கோணாக்கு எப்படி போகணும் அப்படின்ற ஆஹ் ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு காட்ட போறோம். ஸோ இங்க இருந்து எப்படின்னா வேளச்சேரிக்கு ட்ரெயின், வேளச்சேரியிலேருந்து சென் வேளச்சேரியிலேருந்து சென்ட்ரலு, சென்ட்ரல்லேருந்து திருத்தணி ட்ரெயின், திருத்தணிலேருந்து அங்கே ஆந்திரா பஸ் போகிற மாதிரி. ஸோ இப்படி தான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கு. டைரக்ட் பஸ் எதுவும் கிடையாது. அதனால சரி மார்னிங் ஏர்லி மார்னிங்கே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. ரிவ்யூஸும் பார்த்தா வேற லெவல்ல இருக்கு. அந்த கை கைலாச கோணா வந்து water falls three sixty five டேஸ்க்குமே வந்து ஒரு வாட்டர் ஃபால் இருக்கிற இடம் நம்ம வந்து எப்படி அது அப்படின்றத போய் பார்க்க போறோம்.
திருத்தணி ட்ரெயின்ஸ் பார்க்கும்போது எல்லாமே டிலே ஆகி காமிச்சிட்டு இருந்தது. ஸோ அதனால திருவள்ளூரோ இல்லை அரக்கோணம் போய் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கிருந்து புத்தூர் போறதா பிளான் பண்ணியிருக்கோம். தேவையில்லாம அங்க இங்க இங்கன்னு அலையாம டைரக்டா சென்னை சென்ட்ரல்ல இருந்தே ஒரு ட்ரெயின் புத்தூர் வரைக்குமே போகுது. இவ்வளோ தூரம் அலைஞ்சதுக்கு பதிலாம டைமும் சேவ் பண்ணிருக்கலாம், வீட்டுல இருந்து மெதுவா இறங்கிருக்கலாம். யா என்ன பண்றது, இன்னைக்கு இதுதான் விதி. ஏறும். புத்தூர் வந்தாச்சு. இங்க இருந்து ஆஹ் நம்ம டெஸ்டினேஷன் போறதுக்கான வழி தேடி போயிட்டு இருக்கோம். பஸ்ஸுக்காக எவ்வளோ தூரம் அலைஞ்சு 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 டயர்டாகி இப்போ பிரியாணியோட முடிச்சிருக்கோம். கடைசியா ஒரு ஆட்டோன்னா ஸ்ப்ளிட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா இங்க இருந்து நாராயணவனம்னு ஒரு பிளேஸ் இருக்கான், அங்க போயிட்டு அங்க இருந்து இன்னொரு ஆட்டோ புடிச்சு நம்ம கைலாச கோணாக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா இந்த இடத்தோட பேர் என்னன்னா புட்டூர். அரக்கோணத்துல இருந்து ஒரு லோக்கல் ட்ரெயின் மாதிரி ஏறணும். லோக்கல் ட்ரெயின் ஏறி அங்க இருந்து ட்ரெயின் பிடிச்சி இங்க வந்திருந்தோம் புட்டூருக்கு. இங்க இருந்து நம்ம மறுபடியும் சாப்பிட்டு லஞ்சு கிஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணா பஸ் போவாதான், ஆட்டோ தான் போகும்ன்றாங்க. ஆட்டோக்காக சரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி ஒரு ஆட்டோ வந்தாங்க. இந்த இந்த இடத்துல இந்த இந்த அண்டை இருக்கு இல்லையா, இந்த இந்த சைட்ல வந்து நிப்பாட்டிட்டாங்க. அங்க இருந்து மெதுவா வந்து இன்னொரு ஆட்டோ இல்லைன்னா பஸ்ஸை பிடிச்சி போகணுன்றாங்க. சரியான வெயில், ஆந்திரா வெயில் வேற லெவலு, தலைலாம் வலிக்குது.
அவன் பாரு அப்படியே பேன் பாத்துட்டு போறான். நல்லா இருக்கு. இங்க பாதி நிறைய பேர் பாதி தமிழ், இந்த புஷ்பா தமிழ் சொல்லுவாங்க, புஷ்பா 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 அந்த தமிழ் பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. என்னமே நல்லா இருக்கியா அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரே வெயில் தாங்க முடியல, கத்து எரியுது கண்ணெல்லாம். இது போட்டோன்னே அப்படியே ஆஸ் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு நிம்மதியா இருக்கு இது போட்டோம். இது பாத்தீங்களா? இதுவும் இதோ வருது. நீ பின்னாடி மியூசிக் போடு. டான் ட ட டான் டான் ட டான். யாரும் நிப்பாட்டவும் மாட்டேன்றாங்க. என்ன பாஷைன்னு புரியும். இதுல வேற குறுக்கு மறுக்கு வேற பாத்துட்டு போறாங்க, என்ன பண்றாங்க இதுங்க அப்படின்ட்டு. நடு ரோட்ல என்ன இந்த பையன் வேலை பண்ணிட்டு இருக்கா, இந்த பொண்ணு தனியா பேசிட்டு இருக்கு பைத்தியம் போல. என்ன அசிங்கப்படுத்துறல்ல நீ. இந்த புத்தூர்னால உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நம்ம கை கட்டு கை உடஞ்சதுன்னா நம்ம புத்தூர் ஹாஸ்பிட்டல்ல போனா அது சரி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த ஏரியா தான் எனக்கும் தோணுது இது. அப்பா காலையில காலையில பன்னெண்டரை மணிக்கு வந்துட்டேன். வந்துட்டு இங்க சுத்திக்கிட்டே இருக்கோம் நாங்க. எங்க யார் பாஷை அவங்க பாஷை எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எங்க பாஷை அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எல்லா பஸ்லயும் கேட்டோம், இது இங்க போகுமா அங்க போகுமான்ட்டு யாருமே ஒரு பதில் சொல்ல. இப்போ வரைக்குமே பாருங்க, ஏதாவது ஒரு பஸ் ஒரு ஆட்டோ வந்துச்சா வரவே இல்லை. Waiting for the autos. கடைசியா நமக்கு ஒரு ஆட்டோ கிடைச்சிருச்சு. ஆனா ரேட்டு தான் முந்நூறு ரூபா சொன்னாங்க. ஒரு வழியா அப்படி இப்படின்னு அடிச்சு பேசி நூறு ரூபாய்க்கு ஒத்து வர வச்சுட்டேன். ஒரு வழியா கைலாசகோனா ரீச் ஆயிடுச்சு. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் வாட்டர் ஃபால்ஸ பார்க்க போறேன். உள்ள ஏறுறதுக்கு என்ட்ரி டிக்கெட் பத்து ரூபா.
அதுல போட்டோ பேக பாத்துக்கோ.
ஓகே.
போகும்போது கைஸ் பார்த்து போங்க, இங்க நிறைய குரங்கு குரங்கா இருக்கு. உங்களோட ஃபுட்டையும் இல்ல பசங்களையும் அஃபெக்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஜஸ்ட் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க.
இதுதான் கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸ். வந்துட்டோம். அங்கங்க சின்ன சின்ன நெத்திலி மீன், இங்க பக்கத்துலயே கைலாச கோவில், அதாவது சிவன் கோயில் இங்க இருக்கு. ரொம்பவே நே முந்தா நேத்துக்கு இது சிவராத்திரி வந்திருக்கோம் இல்லையா, ஸோ அதனால நிறைய பூஜைகள் இருந்திருக்கும். பார்க்கவே நல்லா இருந்தது, நல்லா சில்லுன்னு இருந்தது. என்னால குளிக்க முடியல. ஸோ நான் ஸ்பேர் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டு வர முடியல. பட் இருந்தாலும் லைட்டா போயிட்டு தண்ணியை வந்து பிடிச்சிட்டு வந்தேன். ஸோ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற லெவல். ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுங்க, செம்ம சில்லுன்னு. நான் இது வரைக்கும் ஒரு ஃபால்ஸ்ல போயிட்டு ஒரு ஒரு சின்னதா இந்த மாதிரி பண்ணதுலாம் கிடையாது. இது ஒரு என்னோட இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. எல்லாமே தண்ணி குடிக்கிறாங்கங்க, அப்படியே படுத்து ஜாலியா என்ஜாய் பண்ணி படுத்துக்கிறாங்க. சில பேர் அதுலயே குளிச்சுட்டு. ஆனா ஒரு விஷயம் தான் எனக்கு தப்பா படுது, நம்ம இந்தியன்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு நல்லா இருக்கிற இடத்த வந்து நாசமாக்க தெரியும்னு நினைக்கிறேன். அங்க ஃபுல்லா பாட்டிலு, சாப்பாடு, ஃபுட் வேஸ்ட் எல்லாமே அங்கதான் இருக்கு. கொஞ்சமாவது அவங்க சிவிக் சென்ஸோட இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது. இடமே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, இடத்தையும் நல்லா வச்சுக்கணும். இதெல்லாம் பாருங்களேன், சும்மா அழகா இருக்கு. தண்ணி கிண்ணி எல்லாமே பாக்குறதுக்கே பச்சை பசேல்னு நல்லா இருக்கு. பட் இருந்தாலுமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் தான் எனக்கு தோணுது. ஆக்சுவலா படியெல்லாம் நல்லா தான் வாரி இருக்காங்க. ஆனா அந்த இந்த மீன் பிடிக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி வேஸ்டா போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் கம்ப்ளைண்ட். மிச்சப்படி எல்லாமே சூப்பர், வேற லெவல்.
பாத்தியா குரங்கு? நிறைய குரங்கு இருக்கு.
அவ்வளவுதான், இங்க இருந்து கிளம்பியாச்சு. ஆஹ் லாஸ்டா இன்னைக்கு நம்ம போனதுக்கான பட்ஜெட் ட்ரிப் எவ்வளோ அப்படின்றது நான் வீடியோக்கு லாஸ்ட்ல கொடுக்குறேன். அவ்வளவுதான், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
I think I'm in love with you.